Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க சிஸ்டர்ஸ். அப்புறம் வந்து எல்லோரும் நல்லபடியாக தைப்பூச விரதம் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டீங்களா? நம்ம சேனலில் நிறைய முருக பக்தர்கள் இருந்தாங்க. நானும் அந்த பக்தைகளில் வந்து கடைக்கோடி பக்தைன்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா கந்தசஷ்டி விரதம் இந்த வருஷம்தான் முழுமையாக இருந்தேன் 7 நாளும். ஆனால் தைப்பூச விரதம் நான் இருந்ததே கிடையாது. சாமி கும்பிடலாமா, என்ன செய்யணும் ஏது செய்யணும், எப்பயும் போல் நம்ம சேனல்களெல்லாம் பார்த்து மனசு வந்து ஒருநிலைப்பட்டு நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வருஷம் ஃபுல் டே வந்து விரதம் இருந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். சாயங்காலம் வந்து விரதம் விட்டேன். பார்த்திங்கன்னா 48 நாள், 21 நாள், 15 நாள் என்னமோ சொன்னாங்க இல்லையா, கடைசி 3 நாள் அதெல்லாம் என்னால் இருக்க முடியாது, நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படி. தவிரவும் நம்ம சீசர் வந்து இறந்துட்டான் இல்லையா, அதனால் 16 நாள் நான் சுத்தமாக சாமியே கும்பிடல. அவனை அந்த அடக்கம் செஞ்ச அந்த இடத்துல வந்து சாயங்காலம் வீட்டு வாசலில் விளக்கேற்றி நம்ம மனிதர்களுக்கு எப்படி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியே செஞ்சேன். அப்படி செய்கிறதுல எனக்கு ஒரு நிம்மதி கிடச்சிது. 30 நாள் அந்த மாதிரி இருக்கலாம்னு நினச்சேன். பெரிய பெரிய விசேஷங்கள்லாம் வருது இல்லையா, அப்புறம் அக்கா கிட்டலாம் கேட்டேன், செல்வி அக்கா கிட்டலாம், அதெல்லாம் தேவையில்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் 16வது நாள் நல்லா நிறையா பூ போட்டு, நான்வெஜ் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதை வந்து சாப்பாடு வச்சு நம்ம குட்டி தோனி ஒருத்தன் வருவான், அவன் வந்து நல்லா சாப்பிட்டான் அன்னைக்கு. அதில் எனக்கு ஒரு ரொம்ப திருப்தி. இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு 16 நாள் சாமியுமே நான் கும்பிடல. சரி ஒரு துவக்க விழாவாக இருக்கட்டும், நம்ம முருகன் சுவாமி கும்பிட்டு அதுலேருந்து நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அதாவது நம்ம ப்ரீ பிளான் பண்ணோம்னா எதுவுமே நடக்காது என் விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அன்றைக்கி சாமி கும்பிடவும் காலையில் எழுந்து அவ்வளோ புத்துணர்வாக உண்மையாக நான் இல்லை. ஆனால் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறப்போ என்னை அறியாமையே ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு. நல்லபடியாக சாயங்காலம் வெக்காளியம்மன் கோயில் போயிட்டு, அதுக்கப்புறமா பஞ்சவர்ண சுவாமி கோயிலில் போயிட்டு எல்லா முருகன் சன்னிதான அந்த பெரிய கோயிலில் குட்டி குட்டி கோயில் இருக்கும் இல்லையா, அவங்க இடத்துலலாம் வந்து விளக்கு போட்டு ரொம்ப மனசு நிறைவாக தைப்பூச விரதம் முடிஞ்சுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதே மனநிறைவோடு நீங்களும் சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு பக்கம் அவன் கவலை அப்படின்னா இன்னுமே அவன் என் மனசை விட்டு போகலை சீசர். ஒரு பக்கம் அவனை நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டுட்டு, இன்னொரு பக்கம் நம்ம வீட்டில் இருக்கிறானுங்களே 2 பேர், அவனுங்க படுத்துகிற பாடாக மிகப்பெரிய பாடாக இருக்குது. அதில் சில பல மன உளைச்சல்கள்லாம் வருதுப்பா. ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும் எல்லோரும் ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்மளை விட்டு தள்ளி நிற்கிறாங்க, நம்மளை வேறு யாரோ மாதிரி பார்க்குறாங்க. நான் எப்பயும் ஒரே அம்மாவாக தான் இருக்கேன், அவன் ஏன் இவ்வளோ பெரிய வித்தியாசத்தை காட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த மாற்றம் வந்து நம்மளால் சுத்தமாக தாங்கிக்கவே முடியல. இந்த சூழ்நிலையில தான் ஒரு பெண் குழந்தை இருந்தால் நல்லாயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமுமே மனசு ஏங்குது. நேத்தி வெக்காளியம்மன் கோயிலில் வந்துட்டு நான் 5:40க்கெலாம் அங்கே டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போனேன். எனக்கு முன்னாடி ஒரே ஒரு ஆள் தான் இருந்தாங்க, அதாவது 10 ரூபா டோக்கன்.
அவங்க வந்து ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் அந்த அம்மா வச்சுருந்தாங்க. குழந்தைங்கன்னா கொஞ்சம் பெரிய பாப்பா. அவளை பார்த்தீங்கன்னா அந்த தலை பின்னுறதாகி அந்த ஜடை போட்டு அழகாக அதில் கொஞ்சமாக பூ, அதே பூ அவங்க அம்மாவும் வச்சுருக்காங்க. பூ வாங்கி ரெண்டாக கட் பண்ணி அம்மாவும் பொண்ணும் வச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. எப்பயும் நம்ம அம்மாக்கள்லாம் பண்ணுறது தான். இப்போ நான் வந்து நம்ம சமயபுரம் அம்மாவுக்கு நானும் என்னோடய பூ தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த பாப்பாவை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. இந்த பிறவியில் வந்துட்டு பெண் குழந்தையை பெற்று இதை வளர்த்து எல்லாம் பண்ணுறதுக்கான அந்த பாக்கியம் எனக்கு இந்த பிறவியில் இல்லை இல்லையா? அதை நினைக்க நினைக்க ரொம்ப சாமி மேலே கோபம் வருது, எனக்கு ஏன் இந்த மாதிரி வச்சுட்ட அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெண்ணோட கஷ்டம் இன்னொரு பெண்ணுக்கு புரிஞ்சிருக்குமா இருக்கும். என்ன நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து பெண் குழந்தைன்னா அவ்வளோ உயிர், எனக்கு கிடைக்கவே இல்லை கடைசி வரைக்கும். நான் ஒரு விஷயம் சொல்லட்டா சிஸ்டர்ஸ், சில பேருக்கு இதில் வந்து மாற்று கருத்து இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சொல்கிறேன், பல கோடி குழந்தைகள் இருக்கிறாங்க, ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு குணத்தோடு தான் இருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் குழந்தைங்க வந்து நம்மளால் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ நம்ம சக்திக்குட்பட்டு என்னென்ன செய்யணுமோ, சில பேர் சக்தியை மீறிலாம் கூட செய்வாங்க. படிப்பாகட்டும், அவங்களுக்கு ட்ரெஸ் ஆகட்டும், நியாயமான எந்த தேவையாக இருந்தாலும் சூப்பராக நிறைவேற்றிட்டு அவங்கள கண்ணார கண்குளிர பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. அவங்கக்கிட்டேருந்து எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்த்து பிற்காலத்தில் வந்து ஏமாந்துட வேண்டாம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு பாசம், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் எதிர்பார்க்குறோம், அதுவே இப்போ கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறப்போ மிகப்பெரிய ஏமாற்றத்தை உண்டு பண்ணுது. அதனால் நம்ம குழந்தைங்க நம்ம வந்து எல்லாம் செஞ்சு வைக்கிறோம், அவங்க நல்லா இருக்கட்டும். பிற்காலத்தில் அவன் இந்த மாதிரி பண்ணுவான்னு தயவு செஞ்சு எந்த விதமான எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. அடி விழுகிறப்ப ரொம்ப வலிக்குது, ரொம்ப புலம்பிட்டனோ. இருந்தாலும் மனசு கொஞ்சம் நல்லா இருந்தால் தானே நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும். அதனால தாண்டா வீடியோவும் எடுக்க முடியல. அதனால் எல்லாமே டவுன் ஆகிடுச்சி, சப்ஸ்கிரைபர்ஸ், வியூஸு எல்லாமே டவுன் ஆகிடுச்சி. அதனால தான் சரி வீடியோ சேனல் வந்து உயிரோடு இருக்கட்டும்னு லைவ் போட்டேன். அது எப்படி ஒர்க் ஆகும்னு கூட எனக்கு தெரியாது. மியூட் பண்ணிட்டேன். ஏன்னா திடீர் திடீர்னு ஏதாவது பேசுவோம், திடீர்னு பாட்டு வரும், அது ஏதாவது கிளைம் வரும். அதனால தான்ப்பா ஜஸ்ட்டு போட்டு நான் இப்போ தான் பழகிட்டுருக்கேன். நல்லபடியாக வந்து லைவ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு வந்து ரீச் ஆகும்னு கூட எனக்கு தெரியாது. உண்மையாகவே எனக்கு லைவை பற்றி எனக்கு தெரியாது. அப்படியே சும்மா மியூட்டாகவே பார்த்துக்கோங்க, ரொம்ப போர் அடிக்கும் தான். நான் சேனல் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லைவ் போட்டு ஃப்ரெஷ்ஷாக்கி வச்சிட்ருக்கேன். மித்தபடி அதில் ஒன்றும் விஷயம் இருக்காதுடாமா. இந்த 6 நிமிஷம் அந்த வீடியோ தான் அந்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் லைவாக ஓடும், அவ்வளவுதான். அவ்வளோதான் சிஸ்டர்ஸ். இது எல்லாமே நேற்று தைப்பூசத்தப்ப எடுத்த வீடியோவும் இன்றைக்கி பௌர்ணமி விரதத்துக்கு எடுத்த வீடியோவும் தான். எப்பயும் போல் விஷுவலாக எதுவுமே வித்தியாசம் தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு.
சில விரதங்கள் வந்து இருக்கிறதுக்கும் சில சாமிகளை கும்பிட்றதுக்கும் சில பேர் வந்து அதீதமான வழிமுறைகள், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது அப்படிலாம் நிறைய விதிமுறைகளை சொல்லியே நம்மளை வந்து பயமுறுத்தி வச்சுருவாங்க. நானுமே அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து இருக்கேன் இப்போ வரைக்கும். ஆனால் கந்த சஷ்டி விரதமாகட்டும் தைப்பூச விரதமாகட்டும் எல்லாமே நமக்கு புதுசு. அதுவும் தைப்பூச விரதம் வந்து இதுதான் முதல் தடவை எனக்கு, முதல் வருடம் எனக்கு. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு எனக்கு மனசில் தோணின விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச சின்ன ஒரு நெய்வேத்தியம் அவ்வளோதான். இதை செஞ்சு தான் நான் வந்து சாமி கும்பிட்டேன். ரொம்ப மனநிறைவாக இருக்குது. கந்தன் வந்து நமக்கும் கருணை காட்டுவாங்க. எல்லாரும் அவரை நம்பி அவர் பாதத்தை பிடிச்சிக்கோங்க. அவர் எல்லாத்துக்கும் நல்வழிப்படுத்துவாங்க. எல்லாரும் முருகன் முருகன் சொல்கிறாங்க, அதனால தான் இந்த பொண்ணு முருகன் வீடியோ போடுது அப்படின்னு கண்டிப்பாக நினச்சிக்காதீங்க. கடவுள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சாட்சி சொல்கிறதுல எப்பயுமே கரெக்டாக இருக்கணும். நாம் சொல்கிறது வந்து கடவுளுக்காக சொல்கிறோம். அதனால் உண்மையிலேயே என் மனசில் தோன்ற விஷயங்கள் தான் இது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.